Parade by the right, quick march.
சகோதரன் சைஃபுல்.
கணம் அதிபர் அவர்களே, கல்வியை தேனாக ஊற்றிக் கொண்டிருக்கும் ஆசிரியர்களே, பெற்றார்களே, மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்க சத்தத்தை காணலையே, சத்தமா சொல்லுங்க பாப்போம் சலாத்துக்கு பதில். நான் குருணையிலேருந்து உங்களோட சலாத்தினுடைய உற்சாகத்தை பார்க்கறதுக்காண்டி தான் வந்திருக்கிறேன். ரைட். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம்னு சொல்லுவாங்க. இங்க ஒரு குடும்பம் இல்ல, நிறைய குடும்பங்களுக்கு மத்தியில உங்களை நான் சந்திச்சதுல எனக்கு மிச்சம் சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத். அல்லாஹ் இந்த உலகத்துல யாரையும் எதையும் வீணாக படைக்கிறதில்லை. தன்னிட உயரம் தான் தாமரையும். உங்களை நீங்க எந்த அளவு உயர்வாக நினைக்கிறீங்களோ அந்த அளவு உயரம் தான் நீங்களும். இதே போலத்தான் ஒரு ஊர்ல ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் வாழ்ந்து வந்தாரு. அந்த தொழிலதிபருக்கு ஒரே ஒரு மகன் இருந்தான். இந்த தொழிலதிபர் புதுசா எந்த ஒரு தொழிலை ஆரம்பிச்சாலும் அது அவருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி, ஒரு சக்சஸ் ஆக அமையும். இதனால இதை பார்த்த இந்த தொழிலதிபருடைய மகன், நானும் என்னுடைய தந்தை போலவே ஒரு மிகப்பெரிய வெற்றியாளனாகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டான். ஆனா அந்த இளைஞன் தொடர்ந்து எல்லா விஷயங்கள்லையும் தோல்வி அடைஞ்சு கொண்டே இருந்தான். இதனால இவனை சுத்தி இருக்கிறவங்க இவன் ஒரு கோமாளியாக, ஒரு முட்டாளாக பார்க்க தொடங்கினாங்க. இதை தாங்க முடியாத அந்த இளைஞன் ஒரு நாள் மனமுடைந்து அழுது கொண்டிருந்தான். இதை பார்த்த அந்த தொழிலதிபர் தன்னுடைய மகன் கிட்ட வந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லி விசாரிக்கிறார். அந்த நேரம் அந்த இளைஞன் தன்னுடைய உள்ளத்தில் இருந்த கவலைகள் எல்லாத்தையும் கொட்டி தீர்த்தான். நான் ஒரு கோமாளி, நான் எதுக்குமே லாய்க்கில்லைன்னு சொல்லி புலம்பிக் கொண்டே இருந்தான். இதை கேட்ட அந்த தொழிலதிபர் தன்னுடைய மகனை எப்படியாவது சமாதானப்படுத்த நினைக்கிறார். ஆனா அவரால அவருடைய மகனை சமாதானப்படுத்த முடியல.
கடைசியில சொல்றாரு, இதுக்கு ஒரு தீர்வு இருக்குது. இதை கேட்ட அந்த இளைஞன் தன்னுடைய உள்ளத்துல இருக்கிற கவலைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு இதுக்கு என்ன தீர்வு உண்டு அதுல ஆர்வம் காட்ட தொடங்கினான். இதை கேட்ட அந்த தொழிலதிபர் சொல்றாரு, இந்த தீர்வு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு நிபந்தனை. இளைஞன் கேட்டான், என்ன நிபந்தனை சொல்லுங்க. அதுக்கு அந்த தந்தை சொல்றாரு, 3 நாளைக்கு நான் சொல்றத மட்டும்தான் நீ செய்யணும், திருப்பி கேள்வி எல்லாம் கேட்க கூடாது. இந்த இளைஞனும் இந்த நிபந்தனைக்கு ஒத்துக்கொள்றான். அடுத்த நாள் காலையில இந்த தொழிலதிபர் தன்னுடைய மகனை கூப்பிடுறாரு. தன்னுடைய மகனை கூப்பிட்டு தன்னுடைய குடும்ப பொக்கிஷமாக இருந்த ஒரு கல்லை தன்னுடைய மகன்ட கையில கொடுத்துட்டு சொல்றாரு, இதை கொண்டு போய் ஒரு மீன் தொட்டி வியாபாரி கிட்ட காட்டி இதனுடைய விலையை விசாரிச்சுட்டு வா. இதை கேட்ட அந்த இளைஞன் அதிர்ச்சி அடைஞ்சான். தந்தையே, இது உங்களுடைய குடும்ப பொக்கிஷம் தானே, எதுக்காக வேண்டி இப்படி ஒரு மீன் தொட்டி வியாபாரி கிட்ட காட்டி விலை விசாரிச்சுட்டு வர சொல்றீங்க? அதுக்கு அந்த தந்தை சொல்றாரு, நான் சொல்றத மட்டும் நீ செய். இதை கேட்ட அந்த இளைஞன் அமைதி அடைகிறான். அந்த கல்லை கொண்டு போய் ஒரு மீன் தொட்டி வியாபாரி கிட்ட காட்டுறான். காட்டி சொல்றான், நான் இந்த கல்லை விற்க விரும்புறேன், இதுக்கு நீங்க இவ்வளவு தருவீங்க. இதை எடுத்து பார்க்கிறார் அந்த மீன் தொட்டி வியாபாரி. எவ்வளவு அழகான கல்லு, இதை தொட்டி உள்ளுக்கு வச்சா அந்த தொட்டிக்கே இந்த கல் அழகு சேர்க்கும், இதுக்கு நான் 1000 ரூபாய் தாரேன், இந்த கல்லை எனக்கே தந்துரு அப்படின்றாரு. இதுக்கு அந்த இளைஞன், இல்ல நான் இந்த கல்லை விற்கலன்னு சொல்லிட்டு அந்த கல்லை எடுத்துக்கொண்டு திரும்ப தன்னுடைய தந்தை கிட்ட போறான். தந்தை கிட்ட போய் சொல்றான், தந்தையே, இந்த மீன் தொட்டி வியாபாரி இதுக்கு 1000 ரூபாய் தாரதாக சொன்னார். இதை கேட்ட தந்தை இதுக்கு எந்த ஒரு பதிலுமே சொல்லல. அந்த கல்லை வாங்கி பத்திரமா எடுத்து வச்சிடுறாரு. அடுத்த நாள் காலையில திரும்பவும் தன்னுடைய மகனை கூப்பிட்டு அதே கல்லை கொடுத்து இதை கொண்டு போய் ஒரு வெள்ளி மோதிர வியாபாரி கிட்ட காட்டி இதனுடைய விலையை விசாரிச்சுட்டு வா அப்படின்னு சொல்றார். இந்த இளைஞனும் சரி என்று சொல்லிட்டு அந்த கல்லை கொண்டு போய் ஒரு வெள்ளி மோதிர வியாபாரி கிட்ட காட்டுறான். காட்டி சொல்றான், நான் இந்த கல்லை விற்க விரும்புறேன், இதுக்கு நீங்க எவ்வளவு தருவீங்க? இதை எடுத்து பார்க்கிறார் அந்த வெள்ளி மோதிர வியாபாரி. எவ்வளவு அழகான கல்லு, இதை நான் சின்ன சின்ன துண்டுகளாக உடைச்சி நிறைய மோதிரங்கள்ல பதிச்சு கொள்ளுவேன், இதுக்கு நான் 10,000 ரூபாய் தாரேன், இந்த கல்லை எனக்கே தந்துரு அப்படின்றாரு. அதுக்கு அந்த இளைஞன், இல்ல நான் இந்த கல்லை விற்கலன்னு சொல்லிட்டு அந்த கல்லை எடுத்துக்கொண்டு திரும்பவும் தன்னுடைய தந்தை கிட்ட போய் சொல்றான், தந்தையே, இந்த வெள்ளி மோதிர வியாபாரி இதுக்கு எவ்வளவு தரதாக சொன்னாரு?
10,000 ரூபாய் தரதாக சொன்னாரு. இதை கேட்ட அந்த தந்தை இதுக்கும் எந்த ஒரு பதிலுமே சொல்லல. அந்த கல்லை வாங்கி பத்திரமா எடுத்து வைக்கிறாரு. இந்த இளைஞனுக்கு ஆரம்பத்திலிருந்து எதுவுமே புரியல. தன்னுடைய தந்தை கிட்ட கேட்கிறான், தந்தையே, இது எங்களுடைய குடும்ப பொக்கிஷம் தானே, இது எதுக்காக வேண்டி இப்படி விலை விசாரிச்சுட்டு வர சொல்றீங்க? அதுக்கு அந்த தந்தை சொல்றாரு, நீ உன்னுடைய நிபந்தனையை மறந்துட்டியா? இதை கேட்ட அந்த இளைஞன் திரும்பவும் அமைதி அடைகிறான். அடுத்த நாள் காலையில திரும்பவும் தன்னுடைய மகனை கூப்பிட்டு அதே கல்லை கொடுத்து ஒரு வைர வியாபாரி கிட்ட அனுப்பி வைக்கிறார். யார்கிட்ட அனுப்பி வைக்கிறாருன்னு சொல்லுங்க பாப்போம். வைர வியாபாரி கிட்ட அனுப்பி வைக்கிறார். இந்த இளைஞனும் அந்த கல்லை வைர வியாபாரி கிட்ட காட்டுறான். காட்டி சொல்றான், நான் இந்த கல்லை விற்க விரும்புறேன், இதுக்கு நீங்க எவ்வளவு தருவீங்க? இதை எடுத்து பார்த்த வைர வியாபாரி அதிர்ந்து போனாரு. இந்த அரிய வகை பொக்கிஷம் உனக்கு எங்க இருந்து கிடைச்சிச்சு? வீட்டுக்கு போய் பெரியவங்களை அழைச்சு கொண்டு வா, இதுக்கு நான் 5 கோடி தாரேன்னு சொன்னாரு. இதை கேட்ட அந்த இளைஞனும் சரின்னு சொல்லிட்டு அந்த கல்லை எடுத்துக்கொண்டு தன்னுடைய தந்தை கிட்ட போறான். தந்தை கிட்ட போய் சொல்றான், தந்தையே, இந்த வைர வியாபாரி இதுக்கு 5 கோடி தாரதாக சொன்னாரு, இதை நாங்க அவருக்கே வித்துடுவோமா? இதை கேட்ட அந்த தந்தை சிரிச்சு கொண்டு சொன்னாரு, இல்ல மகனே, இந்த கல்லை நாங்க 5 கோடி இல்ல 50 கோடிக்கு வேண்டாலும் இது எங்களுக்கு விற்க இயலும், இது எங்களுடைய குடும்ப பொக்கிஷம். இப்ப சொல்லு மகனே, இந்த கல்லு பெருமதியற்றதா இல்லைன்னு சொன்னா இதை வச்சிருக்கிறவங்க இதனுடைய பெருமதியை குறைச்சி எடை போடுறாங்களா? பிறகு அந்த இளைஞன் சொன்னான், நிச்சயமாக இந்த கல்லு பெருமதியானது தான், ஆனா இதை வச்சிருக்கிறவங்க தான் இதனுடைய பெருமதியை குறைச்சி எடை போடுறாங்க. இதை கேட்ட அந்த தந்தை சொன்னாரு, அதே போலத்தான் நீயும், நீ பெருமதியானவன் தான், ஆனா உன்னை சுத்தி இருக்கிறவங்க உன்னுடைய பெருமதியை குறைச்சி எடை போடுறாங்க. எப்ப உன்னுடைய பெருமதியை நீ உணர்றியோ அப்பதான் நீ ஒரு பொக்கிஷமாக மாற இயலும். தன்னுடைய தந்தையினுடைய அறிவுரையை கேட்ட அந்த இளைஞனுக்கு ஒரு தெளிவும் ஒரு உறுதியும் கிடைச்சிச்சு. இதே போலத்தான் உங்களுடைய பிள்ளைகள் மீன் தொட்டி கல்லா இல்லைன்னு சொன்னா அரிய வகை பொக்கிஷமான்னு சொல்லி தீர்மானிக்கிறது பெற்றோர்களாகிய நீங்க தான்.
தன்னிட உயரம்தான் தாமரையும். நீங்க உங்களுடைய பிள்ளைகளை எந்த அளவு உயரத்துக்கு கொண்டு போறீங்களோ அந்த அளவு உயரம் தான் உங்களுடைய பிள்ளைகளும். முடிவுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் முயற்சிக்கு முக்கியத்துவம் அளியுங்கள். வெற்றி நிச்சயம் கிடைக்கும். முடியாது என்று சொல்வது மூட நம்பிக்கை, முடியுமா என்று கேட்பது அவநம்பிக்கை, முடியும் என்று சொல்வதே தன்னம்பிக்கை. மற்றவர்கள் தோள் மீது ஏறி தன்னை உயரமாக காட்டிக்கொள்வதை விட தனித்து நின்று தன் உண்மையான உயரத்தை காட்டுவதே தன்னம்பிக்கை. எரிகின்ற நெருப்பு கூட காற்றுடன் போராடி கொண்டு தான் இருக்கிறது. முடியும் வரை முயற்சி செய்யுங்கள். உங்களால் முடியும் வரை அல்ல, நீங்கள் நினைத்ததை முடிக்கும் வரை. மலையை பார்த்து மலைத்து விடாதீர்கள். மலை மீது ஏறினால் அதுவும் உங்கள் காலடியில். உங்கள் திறமைகளின் மட்டத்திற்கு உங்கள் இலக்குகளை குறைக்காதீர்கள். மாறாக உங்கள் இலக்குகளின் உயரத்திற்கு உங்கள் திறமைகளை உயர்த்துங்கள். கடலில் கல்லெறிந்தால் கடலுக்கு வலிப்பதில்லை, மாறாக அந்த கல் தான் காணாமல் போகும். விமர்சனங்கள் வரும்போது கடலாக இருங்கள், வழிகள் காணாமல் போய்விடும். நீங்கள் எதுவாக மாற விரும்புகிறீர்களோ அதுவாகவே மாறிவிடுவீர்கள்.
Main sponsors: Ash Foundations Akurana, Aslam's Groom Akurana, Almas Restaurant Malaysia, AK Garments Akurana, International Human Rights Global Mission Media Coordinator Mr. S.I.M. Hamdi.